வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பது தமிழக பாஜக இளைஞரணி துணைத் தலைவர் கிருஷ்ணபிரசாத் அவர்கள். நேற்று முதல்வர் அவர்கள் கோவை வந்தபொழுது முதன்முறையாக தமிழக பாஜக மிக எழுச்சியான ஒரு கருப்பு கொடி போராட்டத்தை துணிந்து செயல்பட்டது. அதை வழிநடத்திய கிருஷ்ணபிரசாத் அவர்கள், வணக்கம் சார்.
வணக்கம்.
நீங்கள் நேற்று வந்து முதல் முறையாக தமிழக முதல்வர் ஸ்டாலின் வந்தப்போ ஒரு கருப்பு கொடி போராட்டம் இளைஞரணி சார்பில் நடத்துனீங்க. இது வந்து இது வரைக்கும் தமிழகத்தில் அப்படி ஒரு நிகழ்வு நடந்ததாக எனக்கு தெரிஞ்சில்லை. அதை எப்படி அதோடைய சாராம்சம் என்ன, அதை எது வந்து உங்களை அதை நடத்த தூண்டியது, அதோடைய பாட்டம் லைன் என்ன?
பொதுவாக முதலமைச்சர் ஸ்டாலின் அவங்க வந்து தொடர்ந்து பாரத பிரதமர் மேலேயும் மத்திய அரசு மேலேயும் தொடர்ந்து பல்வேறு குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டே இருக்கார். இப்போ கடந்த ஒரு 10 நாளாக பார்த்தீங்கன்னா மெட்ரோ ரயில் திட்டத்தை வந்து மத்திய அரசாங்கம் புறக்கணிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யான ஒரு குற்றச்சாட்டை கொடுத்துட்ருக்காரு. அது முக்கியமாக கோவை போன்ற ஒரு பெருநகரத்தில் இருக்கக்கூடிய விஷயம் டிபிஆர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அதாவது டீட்டெயில்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட். அந்த டீட்டெயில்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டை வந்து தமிழக அரசாங்கம் மத்திய அரசுக்கு அனுப்புது, அதாவது அந்த மெட்ரோ வாரியத்துக்கு அனுப்புது. அதில் நார்மலாக ஒரு மெட்ரோ ரயில் போடணும் அப்படின்னு சொன்னோம்னா மினிமம் ஒரு 22 மீட்டர் வைடு ரோடு வேணும், அப்போ தான் எலிவேட்டட் மெட்ரோ ரயில் போட முடியும் அப்படின்ற மாதிரியான ஒரு பேசிக்கான ஒரு ஃபங்க்ஷனரிஸ் இருக்குது. பட் இவங்க கொடுத்துருக்கக்கூடிய ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் உங்களுக்கே தெரியும், உக்கடம், பிக் பஸார் ஸ்ட்ரீட்டு, ஒப்பணக்கார வீதி, இது வழியாக மெட்ரோ ரயில் விடுறேன் அப்படின்ற மாதிரியான ஒரு ட்ரா பண்ணியிருக்காங்க. அதனுடைய மொத்த ரோடினுடைய அளவே வெறும் 7 மீட்டர் தான். அந்த 7 மீட்டர் இருக்கக்கூடிய ரோட்டில் எப்படி ஒரு எலிவேட்டட் மெட்ரோ ரயில் விட முடியும்? மத்திய அரசுக்கு அனுப்புனதை மத்திய அரசு இதெல்லாம் கொரி போட்டு ரிட்டர்ன் அனுப்பியிருக்காங்க. இங்கே எந்த இடத்துலையுமே ரிஜெக்ஷனுங்கிற ஒரு மேட்டரே கிடையாது. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய தமிழக அரசாங்கமாகட்டும் முதலமைச்சர் ஸ்டாலின் ஆகட்டும் தொடர்ந்து தமிழகத்தை வந்து மத்திய அரசு வஞ்சிக்குது, மெட்ரோ ரயில் திட்டத்தை கேன்சல் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு பொய் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு ஒரு பதிலடி கொடுக்கணும் அப்படிங்கிற விதமாகவும் கடந்த வாரம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவங்க வந்து ஒரு விவசாயிகளை சந்திக்கக்கூடிய ஒரு சூழலுக்கு கோயம்புத்தூர் வந்திருக்காங்க. திமுகவினுடைய தூண்டுதல் பேரில் திராவிட கழகங்கள், திராவிட சில கட்சிகள்லாம் சேர்ந்து ஒரு 4-5 பேர் பாரத பிரதமரை கொல்லுவேன்னு மிரட்டுறாங்க, பாரத பிரதமருடைய உருவப்படத்தை எரிக்கிறாங்க. அதையெல்லாம் வேடிக்கை பார்க்கக்கூடிய முதலமைச்சர், அதுவும் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா கோயம்புத்தூருக்கு வந்து வளர்ச்சியை தடுத்த மத்திய மோடி அரசாங்கத்தை எதிர்க்கிறோம்னு சொல்லி அந்த போராட்டத்தை கையில் எடுக்கிறாங்க. பட் இன்னைக்கு சூழ்நிலை என்னென்னா மத்திய அரசாங்கம் அதுக்கு உத்தரவு கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க, மாநில அரசாங்கம் அதுக்கு சரியான திட்ட அறிக்கை கொடுக்கல. இதை முறியடிக்கிறதுக்காக தான் நேற்று நாங்கள் அந்த போராட்டத்தை கையெடுத்தோம்.
இதில் முக்கியமான ஒரு விஷயம், செந்தில் பாலாஜி அவர்கள் அந்த இந்த ரயில் திட்டத்தை பற்றி ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் பேசுகிறப்போ, நான் சவால் விடுகிறேன் தமிழக பாஜக தலைவர்களுக்கு, ஏன் வந்து 15 லட்சம் இருக்கிற கோவை மாநகர் மக்களுக்கு நீங்கள் வஞ்சிக்கிறீங்க, அதே வந்து வேறு மாநில பாஜக ஆளும் மாநில மக்களுக்கு வந்து நீங்கள் கொடுக்குறீங்கன்னு சொல்லியிருந்தார். அதுக்கு உங்கள் இளைஞரணி தலைவர் சூர்யா அவர்கள் வந்து டீட்டெயிலாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ நாமளும் போட்டிருக்கோம், நம்ம கலங்கரை விளக்கம்லேயே போட்டிருக்கோம், அதுக்கு ரிபட்டலும் கொடுத்துருக்கோம். அதாவது அவர் சொன்ன செந்தில் பாலாஜி அவர்கள் கேட்ட கேள்விக்கு சூர்யா அவர்கள் பண்ண ஆன்சர் வந்து அவர் வந்து தமிழக பாஜக தலைவருக்கு சவால் விடுகிறேன் என்று சொன்னார். அதே வந்து மீரட், அதாவது யூபி உத்தரப்பிரதேசத்தில் யோகி ஆதித்யநாத் பாஜக ஆளும் மாநிலத்தில் இதே பிரச்சனைக்காக இதே டிபிஆர் திருப்பி அனுப்பிச்சிருக்காங்க அப்படின்னு ஆதாரத்தோட புதிய தலைமுறைக்கு ஒரு நிகழ்ச்சி ஒன்றில் சூர்யா அவர்கள் காட்டினார். அதை வந்து நம்ம எடுத்து வீடியோவும் போட்டிருந்தோம். அதுக்கு ஆன்சர் இல்லை. ஸோ அவர் செந்தில் பாலாஜி அவர்கள் சொல்கிறது முற்றிலும் பொய் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணியிருக்கோம். அதுக்கு எந்த சைடு ரியாக்ஷன் இல்லை. ஸோ இதுதான் வந்து உங்களுடைய மூல காரணம் அனைத்து அந்த போராட்டத்துக்கு.
ஆமாங்க. அதாவது இன்னொரு விஷயம் நீங்கள் சொல்கிறீங்க, 15 லட்சம் மக்கள் இருக்கக்கூடிய இடத்துல அந்த ரிப்போர்ட்டில் அவங்க என்ன கொடுக்குறாங்கன்னா, கோயம்புத்தூரில் 15 லட்சம் பேர் மக்கள் இருக்கிறாங்க, டெய்லியும் 6 லட்சம் பேர் இதில் வந்து மெட்ரோ ரயிலில் சவாரி செய்வாங்க, அதனால எங்களுக்கு மெட்ரோ வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உதாரணமாக 1 கோடி பேர், சூர்யாஜி சொன்னது தான், 1 கோடி பேர் இருக்கக்கூடிய பெருநகரம் சென்னையில் வெறும் 4 லட்சம் பேர் தான் அந்த மெட்ரோவில் பயன்படுத்துகிறாங்க. இந்த மாதிரி பொய்யான கருத்துக்களை சொன்னால் நார்மலாக அவங்க எப்படி ஏற்றுக்குவாங்க? ஸோ சரியான கருத்துக்கள் சொல்லுங்கன்னு திருப்பி அனுப்பிச்சிருக்காங்க. இந்த மாதிரி செந்தில் பாலாஜி ஐயா சொல்கிறாரு, எல்லா பாஜக காரர்கிட்டையும் நான் சவால் விடுறேன், யாராவது பேசணுமான்னு. இந்த 2-3 பாயிண்ட் நான் சொன்ன பாயிண்ட்டுக்கே அவர்கிட்ட விடை இருக்குமா அப்படின்றது தெரியல.
அவர் வந்து அவர் சொன்ன மாதிரி உண்மை என்னென்னா, யூபி ஆளுகின்ற மாநிலத்திலே இதே டிபிஆரை திருப்பி அனுப்பிச்சிருக்கு மத்திய பாஜக அரசாங்கம், இது கன்சிடர் பண்ணுங்கள், இது ஃபீசிபிலிட்டி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி இருக்கிறப்ப உங்கள் திசை திருப்பும் நடவடிக்கை, அதாவது மத்திய அரசுக்கு ஒரு எதிராக ஒரு மனப்பான்மை கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிறத தமிழக திமுக அரசு திமுக அரசு தொடர்ந்து இப்போ இல்லை, தொடர்ந்து வந்து ஒவ்வொரு பிரச்சனையும் இதே மாதிரி தான் கொண்டு போகிறாங்க. ஸோ இதுதான் வந்து உங்களுடைய நேற்று எழுச்சிக்கான மூல காரணம் இதுதான் இல்லைங்களா?
கண்டிப்பாக திமுக அரசாங்கம் வந்து பொய் பிரச்சாரத்தை, அதாவது அரசியல் பண்ணலாங்கிறது வேற, மக்களுக்கு நலத்திட்டத்தில் கூடி பொய்யான ஒரு பிரச்சாரத்தை தொடர்ந்து திமுக அரசாங்கம் பண்ணிக்கிட்டே இருக்கு.
அப்போது அது வந்து போலீஸார் அனுமதி வாங்கியிருந்தீங்களா இந்த கருப்புக்கொடி ஆர்ப்பாட்டத்துக்கு?
நாங்கள் அனுமதி கோரியிருந்தோம், பட் அவங்க அனுமதி ரிஜெக்ட் பண்ணாங்க, அதனால தான் தடுத்து நிறுத்தினாங்க நம்மளை.
ஓகே, நீங்கள் எத்தனை பேர், எத்தனை இளைஞர்கள், அதாவது இளைஞரணி சார்பில் எத்தனை பேர் கலந்துக்கிட்டாங்க?
நேற்று வந்து கிட்டத்தட்ட ஒரு 200 பேர் அந்த இடத்துல சம்பவ இடத்துல நாங்கள் அசம்பிள் ஆகிருந்தோம். பிரித்து பிரித்து இருந்தோம். அந்த இடத்துல சம்பவ இடத்துல அசம்பிள் ஆகும்போதே காவல்துறை எப்போவுமே ஒரு ஒரு என்ன சொல்கிறதுனா, அன்றைக்கி தீகாவுடைய நிகழ்ச்சியில் அவங்க உருவ பொம்மை இருக்கும்போது பக்கத்துலேயே ஏசி இருக்கார், இன்ஸ்பெக்டர் இருக்காங்க, அதை அணைக்கிற கூடி போக மாட்டேங்கிறாங்க. ஒரு பாரத பிரதமரனுடைய உருவப்படத்தை இறங்கிறாங்க. பட் இங்கே இல்லை, யாராவது டூ வீலரில் வந்தால் கூட அந்த இடத்துல தடுத்து நிறுத்தி, இங்கே வண்டியை நிறுத்தாத, டூ வீலர் நிறுத்தாத, ஃபோர் வீலர் நிறுத்தாத, நேற்று எங்கள் எல்லாத்தையும் திசை திருப்பி கடைசியில் ஒரு கோர்வையாக கொண்டு வந்து பாதி பேர்த்த கைது கூடி பண்ணல. அவங்ககிட்ட வாகனங்கள் இல்லை, வெறும் 78 பேர் தான் கைது பண்ணுறாங்க. மிச்சவங்களெல்லாம் கைது கூடி பண்ணாங்க, அவங்க அப்படியே விட்டுட்டாங்க.
ஓகே, இப்போ வந்து அந்த வழியாக முதல்வர் வந்தார் நீங்களுடைய இந்த கருப்புக்கொடி போராட்டம்
செம்மொழி பூங்காவை நோக்கி நாங்கள் வந்து செல்ல போனோம்.
நீங்கள் எங்கே ஸ்டார்ட் பண்ணீங்க?
நாங்கள் வந்து சிவானந்தா காலனி பகுதியில் நாங்கள் இந்த நாங்கள் எல்லாம் அசம்பிள் ஆகி அங்கேருந்து அந்த வழியாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனோம். நடுவில் குறுக்க நிறுத்தி எங்களை கைது பண்ணிட்டாங்க.
எந்த இடத்துல என்ன அரெஸ்ட் பண்ணிட்டாங்க?
பவர் ஹவுஸ் பகுதியில் நின்று
ஸோ அப்போ அந்த முதல்வர் வர அந்த ஆக்சஸே கொடுக்கல உங்களுக்கு, முதல்வர் வரும் பகுதிக்கு ஆக்சஸே கொடுக்கல.
கொடுக்கலைங்க. நம்ம ஜனநாயக ரீதியாக வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணணும், ஒரு கருப்பு கொடி காட்டணும், ஜனநாயக ரீதியாக தான் கேட்குறோம். பட் மிகப்பெரிய ஒரு அடக்குமுறை நேற்று எங்கள் மேலே கையாளப்பட்டது.
ஸோ இதுக்கு முன்னாடி தமிழக பாஜகவிலோ இல்லை கோவை பாஜகவிலோ ஒரு முதல்வருக்கு எதிராக கருப்பு கொடி ஆர்ப்பாட்டமோ இந்த மாதிரி ஒரு கோபேக் ஸ்டாலினோ வந்து ரோட்டில் இறங்கி ஏதாவது பாஜக சார்பில் நடைபெற்றிருக்கிறதா?
இதுக்கு முன்னாடி annamalai என்ன தலைவராக இருந்தப்போ கோ பேக் ஸ்டாலின்ற ஒரு கோஷம் ஒன்று எழுப்பப்பட்டது. பட் நேற்று கொஞ்சம் வைரலாக ரோட்டில் களத்தில் இறங்கி நாங்கள் வந்து எங்களுடைய ஸ்ட்ராங் கண்டெம்ட்டை நாங்கள் நேற்று ப்ரொடெஸ்ட் பண்ணியிருந்தோம்.
ப்ரொட்டஸ்ட் வந்து டிஸ்பிளே பண்ணீங்க. இதோட ரியாக்ஷன் எப்படி இருக்குது?
இதில் விஷயம் எப்படின்னா, மக்களுக்கு இன்றைக்கி ஒரு மக்கள் வந்து இப்போ ஜென்ரலான பப்ளிக் என்ன நினைப்பாங்கன்னா எதிர்ப்பே இல்லாத ஒரு சூழல் இருக்குது போல் அப்படின்னு நினைக்கிறாங்க. பட் இன்றைக்கி அது அப்படி இல்லை அப்படின்றது தமிழகம் முழுக்க தவிடுபடி ஆயிடுச்சு. முதல்வருக்கு எங்கே போனாலும் வரவேற்பு இருக்குது, அவர் யாரும் எதிர்க்கிறதுக்கு இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு மனநிலை இருந்தது. நேற்று அந்த விஷயமானது உடைக்கப்பட்டுருச்சு.
ஓகே, அந்த நீங்கள் அந்த இளைஞரணி சார்பில் ஒரு 70 பேர் கைதானாங்க, ஒரு 200 பேர் கலந்துக்கிட்டாங்க. அவங்களுடைய மனநிலை, அவங்களுடைய வேவ்லென்த் எப்படி இருந்தது?
நேற்று எல்லாருமே ரொம்ப உற்சாகமாக இருந்தாங்க. அன்றைக்கி கைது பண்ணுறதுக்கு எங்கன்னா கைது பண்ணுங்கன்னு தான் அத்தனை பேர் வராங்களே தவிர அவங்ககிட்ட வாகனம் இல்லை, அதனால நிறைய பேர்த்த கைது பண்ணாமல் தான் போனாங்க. நேற்று முழு நேரம் எங்களை கைது பண்ணி மண்டபத்தில் அடைச்சி வச்சுருந்தாங்க. ஒரு சின்ன ஒரு இது கூட இல்லை. ஏன்னா அந்தளவுக்கு வன்மத்தில் இருக்காங்க ஒவ்வொரு மாணவர்களும் சரி, அத்தனை பேரும் போதைக்கு அடிமையாயிட்டு இருக்காங்க. வந்துக்கூடிய நண்பர்கள் அத்தனை வயத்தினுடைய நண்பர்கள் போதைக்கு அடிமையாகிறாங்க, திசை திருப்பப்படுறாங்க, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, கல்லூரி பெண்களை ரோட்டில் கூட்டிகிட்டு போய் ரேப் பண்ணக்கூடிய சூழ்நிலை கோயம்புத்தூரில் அரங்கேறிட்டு இருக்கு. ஸோ இளைஞர்கள்லாம் இன்றைக்கி இந்த அரசாங்கத்து மேலே ரொம்ப பெரிய ஒரு வெறுப்பில் தான் இருக்காங்க.
இது பாஜக இளைஞர்களுக்கு மட்டும் பொருந்துமா இல்லை அனைத்து இளைஞர்களுக்கும் பொருந்தும்?
அனைத்து இளைஞர்களுக்கும் இது பொருந்தும். கோவையில் இருக்க கோவை நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், தொழில் நகரத்தையும் தாண்டி அதிகமான இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்குது, கல்வி நிறுவனங்கள் இருக்கக்கூடிய பகுதி. நிறைய பேர் வெளி மாநிலங்கள்லேருந்தும் சரி வெளி மாவட்டங்கள்லேருந்தும் இங்கே வந்து தங்கி படிக்கக்கூடிய ஒரு சூழல். ரொம்ப பாதுகாப்பாக ஒரு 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 அழகான ஒரு கோவை வந்து இன்றைக்கி வந்து இவங்களோட போதைப் பொருள் அதிகமானதுனால குற்றச்செயல்கள் அதிகமாகிக்கிட்டு இருக்கு.
இந்த கல்லூரிகளில் வந்து இந்த போதை, கஞ்சா போன்ற வாஸ்துக்கள் வந்து ஒரு புழக்கம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குன்னு இந்து முன்னணி தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கு, பாஜகவும் தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கு. அது சம்பந்தமாக ஏதாவது ஆர்ப்பாட்டம் பண்ணுற ஐடியா பிஜேபி இளைஞரணி சார்பில் இருக்கா?
நாம் இதுக்கு முன்னாடி மாவட்ட தலைவராக இருந்த பொழுதுலேருந்து தொடர்ந்து இந்த இதுக்கு எதிராக நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு கல்லூரி முன்னாடியும் நம்ம இதுக்கு துண்டு பிரசுரம் கொடுத்துருக்கோம், கவுன்சிலிங் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மாணவர்கள் அழைச்சி இதெல்லாம் ஏற்கனவே அடிக்டாக இருக்கக்கூடிய மாணவர்களை நம்ம இதை பண்ணிகிட்டு இருக்கோம். அதே மாதிரி விற்கக்கூடிய நபர்களை கிடைச்சாலும் கூட காவல்துறைக்கு தகவல் தெரிவித்து அவங்கள கைது நடவடிக்கைகளையும் எடுத்துகிட்டு தான் இருக்கோம். பட் அவங்க என்னென்னா நம்ம சொல்கிறோம், பட் சரியான ஆதாரங்கள் இல்லைன்னு சொல்லி அந்த நபர்களை உடனடியாக விடுதலை செய்யக்கூடிய சூழல் தான் இன்றைக்கி திமுக அரசாங்கத்தில் இருக்குது.
நேற்று ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொண்ட ரோட் ஷோ, அதில் பார்த்திங்கன்னா 20 பேர் கூட கலந்துக்கல. அதாவது இளைஞரணி சார்பில் ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணதப்போ ஒரு 100 பேர் 200 பேர் கைதாகிறாங்க.
பட் ஸ்டாலின் அவர்கள் வந்தப்போ அந்த ரோட் ஷோவில் ஒரு பர்டிகுலர் பிளேஸில் வெறும் 20 பேர் கூட இல்லை. ஸோ இது வந்து கோவை நகர மக்கள் திமுகவுக்கு எதிராக மனநிலையிலும் ஸ்டாலினுக்கு எதிராக மனநிலையிலும் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத எடுத்துக்கலாமா?
என்றைக்குமே கோயம்புத்தூர் வந்து திமுகக்கு எதிராக தான் இருக்குது. இது உதாரணத்துக்கு நேற்று செம்மொழி பூங்கா திறப்பதற்காக ஸ்டாலின் அவங்க வந்தாங்க. செம்மொழி மாநாடு கோயம்புத்தூரில் நடத்தினாங்க. அன்னைக்கு இங்கே பாதித்தவங்க கொஞ்சம் நஞ்சம் இல்லை. ஏண்டா இந்த மாநாடு இங்கே நடத்துகிறோம் அப்படிங்கிற பேரில் தான் இங்கே இருக்கக்கூடிய கோவை மக்கள் அவ்வளவு எதிர்ப்பு அன்றைய சூழ்நிலை 2010ன்னு நினைக்கிறேன். அந்த சூழ்நிலையில் ரொம்ப மோசமாக இருந்தது. ஏன்னா ஒவ்வொரு கடைக்காரங்கிட்டையும் இவங்க பண்ண அராஜகம், மாநாடு நடத்துகிறோன்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தர்கிட்டையும் கொள்ளையடித்த பணங்கள் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. ஒரு பொட்டி கடைக்காரனை கூட இவங்க விட்டு வைக்கல. அன்னைக்கு போய் டொனேஷன் வாங்கக்கூடிய சூழ்நிலை. மீண்டும் அது போன்ற ஒரு செயல் வெளியே வந்துருமான்னு மக்கள் வந்து ரொம்ப பயத்தில் இருக்காங்க. என்றைக்குமே இது வந்து திமுகக்கு எதிரான ஒரு தொகுதியாக தான் இந்த கோவை தொகுதி பார்க்க முடியும்.
கொங்கு மண்டலம்
நம்மளுக்கு கொங்கு மண்டலமே, கோயம்புத்தூர் மட்டும் இல்லை, கொங்கு மண்டலமே திமுகக்கு எதிராக தான் நம்ம பார்க்க முடியும்.
பட் இப்போ செந்தில் பாலாஜி வந்து ரொம்ப இந்த கொங்கு மண்டலத்தில் வந்து திமுக வந்து ஒரு கணிசமான எம்எல்ஏக்களை வாங்கணும்னு சொல்லி இறங்கி களமிறக்கப்பட்டிருக்கிறார். அவர் வந்து வந்ததுக்கப்புறம் அது மாற்றம் வருமா இல்லை மாற்றம் வராதா?
செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து அவங்க ஊரில் வேணால் பெரிய இதாக இருக்கலாம். இங்கே வந்து இறக்குமதி பண்ணி, உதாரணமாக இப்போ வேற ஒரு கேண்டிடேட்டை கூடி வெளியிருந்து இறக்கிறதா ஒரு தகவல், ராகுல் காந்தின்னு ஒரு கேண்டிடேட்டை வெளி மாவட்டத்துலேருந்து இங்கே கொண்டு வந்து இறக்கிறதா ஒரு தகவல்.
ராஜீவ் காந்தி.
ராஜீவ் காந்தி. கோயம்புத்தூர் மக்கள் பொறுத்த வரைக்கும் வந்தார வாழ வைக்கும் பூமி, வந்தார ஆள வைக்காது என்றைக்குமே. அதுதான் இதனுடைய ஹிஸ்ட்ரி. பல இடத்துல நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். கமலஹாசனுக்கும் அதுதான் நடந்தது. அவர் எவ்வளோ பெரிய உலக நாயகனாகவே இருந்தாலும் கூட கோயம்புத்தூரில் வந்து அவர் தோற்று தான் போனார். அதனால் கோயம்புத்தூர் மக்கள் அந்த விஷயத்தில் ரொம்ப தெளிவாக இருப்பாங்க.
ராஜீவ் காந்தியை கொண்டு வந்து நிறுத்துறதுக்கு காரணம் என்ன? அவர் இளைஞரணி திமுக இளைஞரணி பாசறையின் தலைவர்னு நினைக்கிறேன், ஆர் செய்தி தொடர்பாளர்னு நினைக்கிறேன். ஸோ அவரை கொண்டு வந்து இங்கே நிறுத்துறதுக்கு, அதாவது அவர் ஒரு கிறிஸ்துவ சமுதாயத்தை சேர்ந்தவர், ஒரு மைனாரிட்டி ஓட்டு அதிகமாக கிடைக்கும் அப்படிங்கன்னு நினைக்கிறாங்களா?
அது மட்டுமல்ல, இங்கே கோயம்புத்தூரில் இந்த கொங்கு பகுதியிலேயே வந்து திமுக ஜெயிக்காதுன்னு திமுக காரனுக்கே தெரியும். இங்கே இருக்கிற யாருமே நின்று செலவு பண்ணக்கூடிய அளவுக்கு தேவையில்லை அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதனால இங்கே நிற்கிற கால் இல்லாதனால வெளியிருந்து ஆள் இருக்கிறாங்கங்கிற மாதிரி ஒரு புரிதல் எடுத்துக்கலாம்.
ஓகே, நீங்கள் இப்போ எலெக்ஷன் வந்து இன்னொரு 5 மாத காலங்கள் இருக்குது. இளைஞரணி சார்பில் தமிழகம் முழுவதும் என்ன பிளான் வச்சுருக்கீங்க?
ஆமாம், எங்களுடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய சூர்யா அவங்க சொல்லியிருக்காங்க, நாங்கள் வந்து ஒவ்வொரு பூத்துலேயும் 10 இளைஞர்களை தயார் செய்வோம் அப்படின்னு சொல்லி அதுக்கான இலக்கை வச்சு நம்ம ஓடிக்கிட்டு இருக்கோம். வரக்கூடிய ஜனவரி மாதத்தில் 6 லட்சம் இளைஞர்களை வச்சு நம்ம ஒரு பெரிய மாநாடு ஒன்று பிளான் பண்ணிகிட்டு இருக்கோம். அதுக்கான வேலைகள் ஓடிக்கிட்டு இருக்கு.
ஸோ வர்ற 2026 இளைஞரணியின் பங்கு மிக பெரிய பங்காக இருக்கும் தமிழக பாஜக பொறுத்த வரைக்கும், அந்த கூட்டணிக்கும் சரி.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. அதாவது பொதுவாக சொல்கிறாங்க இன்றைக்கி இளைஞர்கள்லாம் நடிகர்கள் பின்னாடி போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியெல்லாம் யாரும் இல்லை. கவர்ச்சி பின்னாடி பின்னாடி போய் பார்ப்பாங்களே தவிர யாருமே ஓட்டு போடும்போது எல்லாருமே மனநிலை மாறிடுவாங்க. தேசத்தினுடைய வளர்ச்சி, பாரத பிரதமரனுடைய நலத்திட்டங்கள், இன்றைக்கி டிஜிட்டல் இந்தியாவில் எவ்வளோ அவன் படிக்கிறான், எவ்வளோ அவனுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்றது ஒவ்வொரு மாணவனுக்கும் தெரியும். அதனால் அதில் தெளிவாக ஓட்டு போடும்போது தெளிவாக இருப்பாங்க அவங்க.
இந்த எஸ்ஐஆர் மிக முக்கியமாக எஸ்ஐஆர் வந்ததுக்கப்புறம் பீகாரில் வந்து ஆர்ஜேடி இந்திய கூட்டணி மிக கேவலமாக தோல்வியை தழுவிருக்கிறது. ஸோ இந்த எஸ்ஐஆர் வந்து தமிழகத்தில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறக்கும் திமுக முதல்ல அப்ஜெக்ட்லாம் பண்ணிச்சு, இப்போ ஒன்றும் முடியாதுங்கிறனால அதை கோஆப்ரேட் பண்ணுற மாதிரி போயிட்டுருக்காங்க. பட் ஸ்டில் எஸ்ஐஆருக்கு அப்புறம் வந்து திமுகவுக்கும் அது பெரும் பின்னடைவு காணப்படுமா?
கண்டிப்பாக நீங்கள் வந்து மொத்தமாக 1.1% தான் திமுக ஆட்சியை பிடிச்சது. நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். கடந்த சட்டமன்ற தேர்தலில் வெறும் 1.1% வாக்கு வித்தியாசத்தில் தான் தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் நடக்குது. இப்போ நீங்கள் ஒவ்வொரு பூத்துலேயுமே கிட்டத்தட்ட 300லேருந்து 400 பேர் டிடெக்ஷனில் வெளியே போகக்கூடிய சூழல். இவங்கெல்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, இந்த திமுக வந்து இது வரைக்கும் இவங்க பேரில் கள்ள ஓட்டு போட்டுட்டு இருந்தாங்க. இனிமேல் அது தடுக்கப்படும். அப்போ எல்லா இடத்துலையும் மக்கள் என்ன நினைக்கிறானோ மக்கள் நினைக்கக்கூடிய ஆட்சி வர்றதுக்கான ஒரு சூழல் இங்கே நிலவும்.
ஓகே, கோவை கொங்கு பகுதியில், அது கோவை பகுதியில், கொங்கு பகுதியில், ஸ்பெசிஃபிக்காக கோவை பகுதியில், நீங்கள் இருக்கிறது கோவை பகுதிங்கிறதுனால இங்கே இருக்கிற பாட்டம் கரண்ட், அதாவது அண்டர் கரண்ட், இப்போ இருக்கிற சூழ்நிலையில் எந்த கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்குது?
உண்மையாலுமே சொல்லப்போனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணிக்கு தான் இங்கே வந்து ரொம்ப வலுவாக இருக்குது, ஸ்ட்ராங்காக இருக்குது.
என்டிஏ கூட்டணிக்கு.
என்டிஏ கூட்டணிக்கு ரொம்ப வலுவாக இருக்குது.
ஸோ லாஸ்ட் டைம் வந்து 10 தொகுதிகளையும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் பாஜக கூட்டணி வெற்றி பெற்றது. ஸோ இப்போ 12 தொகுதியிலையும் கோவை, அதை நான் சொல்கிற கோவை சுற்றி இருக்கிற 12 தொகுதிகள். ஸோ இந்த டைம் அதே மாதிரி எதிர்பார்க்கலாமா?
100%. ஏன்னா இன்றைக்கி களத்தில் தெரியுது, கிட்டத்தட்ட 300% வரி ஏற்றிருக்காங்க. அத்தனை பேரும் கரண்ட் பில் கட்டும் போது அவங்கவுங்க அழுகுறாங்க. ஸோ டெய்லி டெய்லி அவங்க பாதிக்கக்கூடிய சூழலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக மாற்றம் வந்து கண்டிப்பாக நிகழும்.
ஓகே, மிக தைரியமாக ஒரு முதல்வருக்கு கருப்பு கொடி போராட்டம் நடத்திய தமிழக பாஜகவுக்கும் கோவை மாநகர பாஜகவுக்கும் மிக்க வாழ்த்துக்கள்.
நன்றி.